அல் கீரத், இமாம் இப்னுல் கைம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார், அல் கீரத் மின் அஸ்லில் ஈமான். ரோஷம் இருக்குல்ல, அது ஈமானுடைய அடிப்படையில் உள்ளது. ஒமல்லா கீரத் லஹு, யாரிடத்தில் ரோஷம் என்பது இல்லையோ, லா தீன லஹு, அவன்கிட்ட தீனமே இல்லை. இருக்கணும். நான் ஒரு முஸ்லிம், நான் இப்படித்தான் இருப்பேன். அல்லாஹ் சொன்ன வழிப்படி, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வழிமுறையின்படி நான் இப்படித்தான் இருப்பேன் என்பதில் ஒவ்வொரு முஃமினுக்கும் ரோஷம் இருக்க வேண்டும். அப்படி ரோஷம் இருந்தால் தான் அல் கீரத் யஹ்மில் கல்ப, நம்ம உள்ளத்தை அந்த ரோஷம் தான் பாதுகாக்கும். நான் முஸ்லிம், நான் எப்படி பொய் பேசுவேன்? நான் ஒரு முஸ்லிம், நான் எப்படி புறம் பேசுவேன்? நான் ஒரு முஸ்லிம், நான் எப்படி லஞ்சம் வாங்குவேன்? நான் ஒரு முஸ்லிம், நான் எப்படி திருடுவேன்? நான் ஒரு முஸ்லிம், நான் எப்படி மது குடிப்பேன்? நான் ஒரு முஸ்லிம், நான் எப்படி விபச்சாரம் பண்ணுவேன்? இந்த ரோஷம் இருக்க வேண்டும். அல் கீரத் யஹ்மில் கல்ப, நம்ம உள்ளத்தை பாதுகாக்கும். அல் கல்பு யஹ்மில் ஜவாரிஹ், அந்த உள்ளத்தில் இருக்க அந்த ரோஷம் தான் என் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எதை செய்வதை விட்டும், தீமைகள் செய்வதை விட்டு பாதுகாக்கும். யாருடைய உள்ளத்தில் அந்த ரோஷம் என்பது இல்லையோ அவருடைய உள்ளம் செத்து போகும். செத்து போன உள்ளத்தில் இருந்து வெளிப்படக்கூடிய எந்த ஒன்றும் நலவாக இருக்காது.